நம்ம arvindsamy Bogan படத்துக்கு நீங்கள் தந்த வரவேற்புக்கு, உங்கள் அன்புக்கு, உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. வந்து அது வெளியே வருது, சில பேர் பார்க்குறாங்க. அப்படி அது பார்க்கக்கூடாதுன்னு அவங்கவுங்க முடிவு பண்ணால் தான் அதை நிறுத்த முடியும். எனக்கு அதுக்கு டிமாண்ட் கம்மியானால் தான் அதை நிறுத்த முடியும். இல்லை நம்ம ஸ்ட்ரிக்டாக வேறு ஏதாவது டெக்னிக்கலி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், அதை வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கோ இல்லை நிறுத்துறதுக்கோ. கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய லாஸ் ஆகுது எல்லாருக்கும். இவ்வளோ ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு படம் ரிலீஸ் பண்ணி எஸ்பெஷலி ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து எல்லோரும் வீட்லேயே பார்க்குறாங்கன்னா அது ஒரு பெரிய கஷ்டம் வேறு. அது தவிர டெக்னிக்கலி அது வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நல்லா வரணும், எல்லாத்தையும் கவனம் செலுத்துகிறோம் இல்லையா, விஷுவலாகவும் சரி இதுவும் சரி. அது ஏதோ ஒரு டப்பா பிரிண்டில் ஏதோ ஒரு எடுத்து பார்த்துட்டு அது வந்து அது பண்ணும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட்டு அதுக்கு நான் சொல்யூஷன் இப்போ சொல்ல முடியாது. அதை பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு வேண்டுகோள் தான் கொடுக்க முடியும். அது நம்ம ஆராய்ச்சி தான் பண்ணோம், யார் வெளியே விடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்றதுனால. அது கெடுதல், எல்லாத்துக்கும் கெடுதல், இண்டஸ்ட்ரிக்கும் கெடுதல், எல்லாரையும் பாதிக்குது அது. பட் இருந்தாலும் படம் நல்லா இருந்தால் படம் கண்டிப்பாக நிறைய பேர் இப்போ எல்லாம் தேட்டர்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ எல்லாம் வந்து பார்க்க போகிறாங்க. வீட்டில் அது வந்து இந்த டாரண்ட் இருக்குது, இது இருக்குது, இந்த லிங்க் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ப்ளீஸ் அதை பார்க்காம தேட்டர்லேருந்து பார்க்கணுன்னு ஒரு வேண்டி வேண்டுகோள்.
வந்து பார்ட்டியெல்லாம் வைக்க வேண்டாம், என்னோட படத்துக்கு டிக்கெட் எடுத்து யார் வர்றாங்களோ அவங்க மூஞ்சி முன்னாடி என் மூஞ்சியை காட்டினா போதும்னு சொன்னாரு.
ரெண்டு நாள் முன்னாடி ரவி ரெண்டு நாள் முன்னாடி ரவி வந்தாரு, அந்த வீடியோ பார்த்தேன், அதுலயும் இதே தான் சொன்னாரு இவர்.
இல்ல நீ அவர்கிட்ட சொன்ன அந்த மேட்டர் உங்கள்கிட்ட சொன்னா நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க தானே. ஸோ அதனால ஸோ இப்போ வந்து அரவிந்த் சார் கிட்ட வந்து ஒரு மூணு கேள்வி மட்டும் உங்க சார்பா நானே கேட்டுக்கிறேன். இப்போ வரைக்கும் இவ்வளவு பளிச்சுன்னு வெள்ளையா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் ஒரு கேள்வி இல்லை, நீங்க சொல்ல முடியாது, எல்லாருடைய மனசுல இருக்குதுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உள்ள வரும்போது இந்த லைட்டை பார்த்தேன். லைட்டை பார்த்து சொன்னேன், ஏன் இந்த சீன் வந்து நல்ல நல்ல சீன் படத்துல, இது பார்க்க விடாம வந்து லைட்டை போடுறீங்களே அப்படின்னு சொன்னேன் நான்.
இல்ல லைட் அமர்த்த சொன்னாரு,
சரியா? இவ்வளோ பெரிய லைட்டை போட்டா எல்லாரும் தான் பளிச்சுன்னு இருப்பாங்க.
அதுக்கு இல்ல. சரி, உங்களுக்கு அந்த
சாரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இல்ல படம் அந்த லாஸ்ட் சீன் பார்க்கும்போது லைட் எல்லாம் போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. நான் போட வேணாம் தான் சொன்னேன், மன்னிச்சுக்கோங்க.
உங்களுக்கு கேர்ள் ஃபேன்ஸ் வந்து அப்பல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப அதிகம்.
ஒரு மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தா கூட arvindsamy மாதிரி ஒரு மாப்பிள்ளை, என்ன அது? இது அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன் இதை பத்து வருஷமா சொல்லிட்டு இருக்கா?
நான்
மாப்பிள்ளைன்னா நீங்க மட்டும்தான் ஒரே உலகத்துல அழகான மாப்பிள்ளையா?
தெரியலையே, நான் இவ்வளோ வில்லத்தனம் பண்றேன், இப்பவும் மாப்பிள்ளை
ஓகே, நீங்க ஏதாவது ஒரு ஒரு படத்துல இருந்து ஒரு டயலாக் ஏதாவது பேசுறதா இருந்தா
தண்ணி ஒருவன் டைலாக்கா? எனக்கு இந்த டைலாக் தான் ஞாபகம் இருக்கு.
பரவாயில்ல, இதை பேசுங்க.
சரி, இந்த டைலாக் பேசுறதுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. நான் வந்து இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. ஸோ வயசுல நான் கொஞ்சம் பெரியவன். ஸோ ஜஸ்ட் ஒரு இல்லை இல்லை ஒரே ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க.
இல்ல கிடையாது, அப்படி பார்த்தா தெரியல.
நம்ம லைஃப்ல முன்னேறும் போது நிறைய தடைகள் ஏற்படும். அதெல்லாம் மீறி தாண்டி வர்றது தான் வெற்றி. ஓகே, எனக்கும் ஃபார் நிறையா நடக்கும், நிறைய விஷயங்கள் நடக்கும். எல்லாருக்கும் உலகத்தில் நடக்கிற மாதிரி எனக்கும் நடக்கும். மேலே வரும்போது அமுக்க பார்ப்பாங்க, வெளியே தெரியாத மாதிரி பண்ண பார்ப்பாங்க. என்ன பண்ணாலும் சரி, இங்க தெரியும், உங்ககிட்ட இருக்கிற ரெஸ்பான்ஸ்ல இருந்து தெரியும்.
உங்களை மறைக்க முடியாது.
ஓகே, ஸோ thank you.
இல்ல உங்களை மறைக்க முடியும்னு நினைக்கிறீங்க, உங்களை மறைக்கவே முடியாது.
உங்களோட அன்பும் ஆதரவும் நிஜமாவே அதுக்கு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். ஸோ அதுக்கு தான் அந்த எஃபர்ட் எல்லாம் போகுது. ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணிருக்கீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணிருக்கீங்க ரெஸ்பாண்ட் பண்ணிருக்கீங்க. With all humility I thank you very much. பறவைகள்லாம் கூட்டில் போய் ஒளிஞ்சுக்கும், நான் பருந்து மேகத்துக்கு மேல பறப்பேன். வெளிச்சத்துல இருக்கவன் தாண்டா இருட்டை பார்த்து பயப்படுவேன். நான் இருட்டிலேயே வாழ்றவன். I am not bad, just evil. <laughs> Thank you, thank you. இதுக்கு மேல உங்க டைம் நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. இதுக்கு மேல நான் பேசினாலும் இன்டர்வெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு அவர் பாப்கார்ன் விற்கிறவர் வந்து வியாபாரம் போச்சுன்னு சொல்லிடுவாரு. ஸோ அதுக்கு முன்னாடி அவர் திட்டுறதுக்கு முன்னாடி நானே கிளம்பிடுறேன். Thank you very much. உங்களை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு தெரியல.
இந்த கேக் மட்டும் நீங்க கட் பண்ணிட்டு.
Thank you so much. Thanks a lot. Thank you மச்சான். என்ஜாய் பண்ணுங்க movie. Hello.
Thank you, thank you.